அவர் கேட்ட கேள்வி உங்கள் காதில் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். தியானமும் yoga வும் ஒன்றா இல்லை வேறு வேறா? சில நேரங்களில் பரீட்சையில் பார்த்தீங்கன்னா எஸ்ஏ டைப் கொஸ்டினுக்கு ஒரு வார்த்தையில் பதில் எழுதுவாங்க. நான் பல நேரங்கள் இந்த ஒரு வார்த்தை கேள்விக்கு எஸ்ஐ டைப்பில் எழுதணும் போல இருக்கும். அதை மாதிரி ஒரு கேள்வி இது. பதஞ்சலி மகாமுனிவர் அப்படின்றவரை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. முதல் முதலாக யோக சூத்திரங்கள் அப்படின்றத கோட்பாடுகளாக மாற்றி அஷ்டாங்க yoga அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த உலகத்துக்கு அஞ்சு ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்துட்டு போனவர். அவருடைய சமாதி பார்த்தீங்கன்னா இங்கே திருப்பத்தூர் மாதிரி திருச்சிக்கிட்ட திருப்பத்தூர்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே போனீங்கன்னா நீங்கள் பார்க்க முடியும். அங்கே தான் அவருடைய கடைசி காலத்தில் அவர் சமாதி அடைந்ததாக சொல்லி சொல்லுவாங்க. அவர் எழுதி வைத்த கோட்பாடுகளின்படி பார்த்தீங்கன்னா அஷ்டாங்க yoga அப்படின்ற ஒரு விஷயம் யோகக்கலையை எட்டு படிகளாக பிரித்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை எப்படி வாழ வேண்டும், வாழ முடியும் என்பதை கோட்பாடுகளாக சொல்லியவர். அவர் yoga ன்ற ஒரு வார்த்தைக்கு சான்ஸ்கிரிட்லேருந்து வர யுஜ் அப்படின்ற ஒரு வார்த்தையை எடுத்து அதனுடைய பேசிக் வச்சு ஒரு விஷயத்தை சொல்றார். இந்த யுஜ் அப்படின்ற வார்த்தை எடுத்து பார்த்தீங்கன்னா பிரிந்த இரண்டு சேருவது, இணைதல். yoga அப்படின்றதுக்கு ஒரு சிம்பிளான டெஃபினேஷன் பார்த்தீங்கன்னா இணைதல். எதனுடன் நாம் இணைவோம், எதிலிருந்து பிரிந்தோமோ அதனுடன் இணைவோம். என்னுடைய வாழ்க்கையில் நான் வாழ வேண்டிய வகைக்கு தேவையான வழிமுறைகளிலிருந்து நான் பிரிந்து விட்டேன், அதனுடன் இணைய வேண்டும். இதுதான் முதல் இரண்டு படி அஷ்டாங்க yoga ல. யமா நியமா அப்படின்ற இரண்டு விஷயங்கள். எந்த அஞ்சு விஷயங்களை செய்யக்கூடாது அது யமா, எந்த அஞ்சு விஷயங்களை செய்யணும் அது நியமம். இதிலிருந்து பிரிந்து விட்டோம், இதனுடன் இணைய வேண்டும். முதல்ல அந்த இரண்டு படிகள், எட்டு படிகளில் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை முறையிலிருந்து நான் எதிலிருந்து தள்ளி வந்தேனோ அதனுடன் இணைவது முதல் ஸ்டெப்பு yoga. வாழ்க்கை நெறிமுறைகள்.
நம்மளுடைய பெரியவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்தது, எல்லா மதங்களிலும் சொல்லிக் கொடுத்தது, எப்படி வாழணும் எப்படி வாழக்கூடாது, இதை செய்ய இதை செய்யாத, திருடு நல்லவனாயிரு, இது மாதிரி விஷயம். அவர் அதை முதல் இரண்டு படிகளில் அஞ்சு அஞ்சு கோட்பாடுகளாக சொல்கிறார். அடுத்தது மூணாவது நாலாவது பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய உடல் நலத்திலிருந்து நாம் பிரிந்து விட்டோம். அந்த உடல் நலத்திலிருந்து நாம் போய் திரும்பி சேரணும். அதற்காக அவர் கொடுத்தது தான் பார்த்தீங்கன்னா ஆசனா அண்ட் பிராணாயாமா. ஆசனங்கள் என்பது நம்மளுடைய உடல் சார்ந்த பல பிரச்சனைகளை மிக சிம்பிளாக உட்கார்ந்த இடத்துலேருந்தே பண்ண முடியும். ஆசனாஸ் பண்ணுறவங்க எல்லாருக்கும் தெரியும், ஆறு அடிக்கு மூணு அடிக்கு ஒரு மேட் இருந்ததுன்னா உங்களுக்கு போதும். தனியாக ஜிம்மு வேணாம், தனியாக எக்யூப்மெண்ட்ஸ் வேணாம், எப்போ வேணால் பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு வயிற்றுல சாப்பாடு பலு இல்லாத போது செய்யணும். அதற்கு அடுத்தது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய பிராண சக்தியானது நம்மளுடைய உடலில் எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகளில் வியாபித்திருக்கிறதாக சொல்கிறாங்க. அந்த நாடிகளிலிருந்து நம்ம பிரிய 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 நம்மளுடைய உடல் நிலையானது குறைய ஆரம்பிக்கிறது. ஸோ மூச்சு பயிற்சியின் மூலமாகவும் யோகாசனங்களின் மூலமாகவும் விட்டுப்பட்ட அந்த உடல் நலத்துடன் சேருவது இரண்டாவது படி, yoga வுடைய இரண்டாவது படி. yoga ன்றது மொத்தம் எட்டு படி நான் சொன்ன மாதிரி. அடுத்தது நமக்கு அன்றாடம் வரக்கூடிய பிரச்சனைகள், நம்ம வாழ்க்கையில் நம்ம சந்திக்கக்கூடிய சவால்கள், இதற்கு தேவையான அனைத்து திறமைகளும் நம்மள்ட்ட ஏற்கனவே இருக்கு. சிந்திக்கும் திறமை. இதிலிருந்து நம்ம விடுபட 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 நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை கூட நம்ம தோண்டு போயிடுறோம். டிப்ரெஷன் வருது, ஆங்ஸைட்டி வருது, மன உளைச்சல்கள் வருகிறது. இதற்கு அவர் அஞ்சாவது ஆறாவது படி கொடுக்குறார். பிரத்யாகாரா, தாரணா அப்படின்ற படிகள். இந்த படியில் அவர் என்ன சொல்கிறாரு? பிரத்யாகாரா அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் பார்த்தீங்கன்னா, பிரத்தினா சென்சஸ், நம்மளுடைய உணர்வுகள், ஆகாரம். அந்த ஆகாரம் கொடுப்பதனால் அது உண்மையான விஷயத்தை தள்ளி போகிறது, அதை கட் பண்ணணும். அதுக்கு என்ன சொல்கிறாரு? உள்முகமாக செல்லுங்கள், கண்ணை மூடிக்கங்க, காதை கேட்காத மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ வெளி உலகத்தை கட் பண்ணிட்டு என்னுடைய பிரச்சனையை தினசரி நானே அலசி பார்த்து என் வாழ்க்கையை இன்னும் நான் பெட்டராக வாழ முடியுமா, எந்த குறிக்கோளை நோக்கி போகணும், இந்த மாதிரி விஷயங்களை சிந்திப்பதற்கு என்னை தயார்படுத்துவது அந்த அஞ்சாவது படி பிரத்யேக. ஆறாவது படி தாரணா. தாரணானா என்ன? ஒரு விஷயத்தை பற்றி உள்முகமாக யோசித்தல். ஆங்கிலத்தில் அதுக்கு கான்டம்ப்ளேஷன் சொல்லுவாங்க. ஒரு விஷயத்தை பற்றி யோசித்து பார்க்கணும். என்னை பற்றி உலகம் இப்படி சொல்லுது, நான் என்ன மாற்றிக்கணும், நான் எதற்காக பிறந்தேன், என் வாழ்க்கையின் குறிக்கோள் என்ன, இந்த மாதிரி விஷயங்களை தினசரி ஒரு முறையாவது செய்யணும்னு சொல்லி அவர் சொல்றார். இதன் மூலமாக எந்த மனநலனிலிருந்து நாம் பிரிந்து சென்றோமோ அந்த மனநலுடன் மீண்டும் சேரக்கூடிய மூன்றாவது யுஜில yoga, மூன்றாவது படி. இந்த மூன்று படிகளும் சேர்ந்தது ஆறு கட்டங்கள்: யமா, நியமா, ஆசனா, பிராணாயமா, பிரத்யாகாரா, தாரணா. அது இந்த நிலையை தாண்டி வரும் பொழுது என்னை மீறிய ஒரு சக்தி இருக்கு. இப்போ உங்கள் ஸ்கூலில் பசங்க படிக்க போனாங்கன்னா சாயங்காலம் வீட்டுக்கு வரணும். வராமல் ஊர்லேயே சுற்றிருந்தானா, டேய் இதாண்டா வீடு, திரும்பி வா. அதே மாதிரி நம்மை படைத்தவன் நம்மள்கிட்ட சொல்கிறான், என்னை விட்டு நீ போயிட்ட, இதுதான் உன்னுடைய வீடு, என்கிட்ட திரும்பி வா. எப்படி திரும்பி போகிறது? அதற்கான வழிமுறை தான் ஏழு எட்டு. ஏழாவது படி அவர் சொல்லுவது, எந்த இறைவன் எந்த இறை சக்தியிலிருந்து நாம் பிறந்தோமோ, எந்த இறை சக்தியிலிருந்து நாம் விலகி வந்தோமோ அந்த இறை சக்தியை நோக்கி செல்வதற்கான பாதையை ஏழாவது படியில் சொல்றார், தியானம். கடவுள் என்ன சொல்றதா அவர் சொல்றாருன்னா, என்னை பற்றி நீ தொடர்ச்சியாக தியானத்தின் மூலமாக நினைத்து கொண்டு என்னுடன் ஒன்றாகு. தமிழ் ஒரு பழமொழி இருக்கு, இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றாய் ஞானத்தங்கமே. கோயிலில் நம்ம போகிறோம், கடைசியில் பூஜை முடியும் போது ஒரு கற்பூர ஆராதனை நடக்கும். அந்த நடக்கும்போது நம்ம எல்லாரும் என்ன பண்ணுறோம், கண்ணை மூடிட்டு கும்பிடுறோம். நமக்கு தெரியும் எல்லா இடத்துலையும் தேடக்கூடிய கடவுளானவர் என்னுடைய இதயத்திலும் இருக்கிறார். நரசிம்ம அவதாரத்தில் பிரகலாதனுக்கு அவர் என்ன சொல்கிறாரு, எல்லா இடத்துலையும் நான் இருக்கேன். அப்போ இரண்யகசிபு கேட்குறார், இந்த தூணில் இருக்காரா, துரும்பில் இருக்கா, எல்லா இடத்துலையும் இருக்கார். உடச்சி பார்க்குறாரு, அதில் நரசிம்மர் வர்றார். இது நமக்கு புரிய வைப்பதற்காக. ஒரு அஞ்சு வயசு பையன்ட்டு இதயத்தில் கடவுள் இருக்குன்னா அவனுக்கு புரியாது. அவனுக்கு படங்களை காட்டணும், அவனுக்கு ஒரு விக்கிரகத்தை காட்டணும், ஏதோ ஒரு வழிமுறை. இந்து மதமோ இஸ்லாமிய மதமோ கிறிஸ்டியன் மதமோ எல்லா மதத்திலையும் என்ன சொல்கிறாங்க, ஒரு கடவுள் ஒன்று இருக்குது. முதல்ல அதை வெளிமுகப்படுத்தி பார்க்குறோம். நம்ம உறவு முறையில் நம்ம யாருடைய பழகும்போது கொஞ்ச நாள் கழிச்சு நமக்கு புரியுது, எனக்கு அவங்க மேலே அன்பு இருந்தாலும் அந்த அன்பு என்பது என்னுடைய இதயத்திலிருந்து உருவாகிறதுன்றது எனக்கு புரிய ஆரம்பிக்கும். இது சில பேருக்கு கம்மி சின்ன வயசில் புரிஞ்சாங்கன்னா அவங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை இன்னும் நல்லாயிருக்கும். சில பேருக்கு கொஞ்சம் இருபது முப்பது வருஷம் கழிச்சு இது புரிய ஆரம்பிக்குது. இதை புரிய வைப்பதற்கான ஏழாவது ஸ்டெப்பு தான் பார்த்தீங்கன்னா தியானம். அந்த தியான நிலையில் நீங்கள் செல்ல செல்ல செல்ல, இன்றைக்கி ஒரு இருபது நிமிஷம் நீங்கள் தியானம் பண்ணீங்க. நிறைய பேருக்கு அந்த இருபது நிமிஷம் போனது கூட தெரிஞ்சிருக்காது முதல் முறை பண்ணீங்கன்னா. அப்பொழுது பதஞ்சலி முனிவர் சொன்ன அந்த எட்டாவது படியில் நீங்கள் ஆல்ரெடி காலை வச்சுட்டீங்க.
அவர் என்ன சொல்றார் எட்டாவது படியிலன்னு பார்த்தீங்கன்னா, எந்த கடவுள் தன்மையை நீ உணர்ந்து அந்த கடவுள் தன்மையின் மேல் நீ தியானம் செய்கிறாயோ அந்த கடவுள் தன்மையுடன் நீ ஒன்றாகி விடுகிறாய். சமாதி. நம்ம நினைக்கிறது சமாதினா உடலை கொண்டு போய் இறக்கக்கூடிய இடம், அப்படி அல்ல. அவர் சொல்லக்கூடிய உண்மையான சமாதின்ற அர்த்தம் பிரித்து பார்த்தீங்கன்னா, சம சமன பேலன்ஸ், ஆதினா இந்த உலகமும் இந்த பிரபஞ்சமும் உருவாவதற்கு முன்னால் இருந்த நிலை. கடவுள் வந்து ஏதோ ஒரு காலகட்டத்தில் இந்த படைப்பை உருவாக்கியதாக நம்ம படிச்சிருக்கோம். ஒவ்வொரு மதத்தில் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. அந்த நிலையை எப்போ நம்ம அடையிறோமோ அப்போ அவர் நம்மளோட ஒன்றாயிட்டோம். அந்த நிலைக்கு நான் வீட்டுக்கு திரும்பி போயாச்சு. என்னை விட்டு வெளியே போன என்னுடைய ஒரு பையன் இன்னைக்கு வீட்டுக்கு திரும்பி வந்துட்டான், இனிமேல் என்னோட இருப்பான். ஸோ நீங்கள் இந்த yoga தியானம் இதெல்லாம் ஒன்றான்னு கேட்டிங்கன்னா இந்த நாலு பகுதியாக பிரித்து பார்க்கும் பொழுது சில பேர் வந்து வாழ்வியல் நான் சந்தோஷமாக இருக்கேங்க, எது செய்யக்கூடாது எது செய்ய எனக்கு இது போதும். அவர் என்ன சொல்கிறாரு, உங்களுக்கு வேணுங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம். நமக்கு முன்னாடி சாப்பாடு பரிமாறப்படுகிறது, நமக்கு எதை வேணுமோ நம்ம எடுத்துக்கலாம், எதை வேணாமோ விட்டுறலாம். இல்லை எனக்கு இது போராது, என்னுடைய உடலையும் நான் பேணி காக்க வேண்டும். இந்த உடல் என்பது ஒரு பெரிய குறிக்கோளை அடைவதற்காக இயற்கையால் கொடுக்கப்பட்ட விஷயம். இதில் உபாதைகள் வரும் பொழுது என்னுடைய குறிக்கோளை நோக்கி செல்வதற்கான பல தடைகளை நானே உருவாக்கி கொள்கிறேன். கோயிலுக்கு போனால் இல்லைங்க கால் வலிக்குது போக முடியாது, உட்காந்து தியானம் பண்ண இல்லை உட்காந்தா உட்கார இடத்துல வலிக்குது, மூச்சு விட முடியல அப்படின்னா அவர் இரண்டாவது படியை எடுக்க சொல்றார். உன்னுடைய உடல் நலத்தையும் உன்னுடைய நாடியின் பலத்தையும் ஒன்றாக்கி உன்னுடைய உடலை தயார் செய்து கொள். மூன்றாவது படிக்கட்டில் என்ன சொல்றாரு, பிரத்யாகார தாரணால உன்னுடைய சிந்திக்கும் திறனை சீர்தூக்கி பார்த்து நீ எதற்காக இந்த பிறவியை அடைந்தாய், இந்த உலகத்தில் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான ஜீவராசிகளில் மனிதனால் மட்டும்தான் ஏன் பிறவி எடுத்தோன்றதை யோசிக்க முடியும்னு அவர் சொல்றார். வேற யாராலும் யோசிக்க முடியாது. ஒரு சிங்கமோ புலியோ நாயோ ஏன் பிறந்தோன்னு யோசிக்குமோ, அதுக்கு தெரியாது. அதற்கு அந்த அறிவை கடவுள் இயற்கை கொடுக்கவில்லை, ஆறாவது அறிவு. அப்படி யோசிச்சுட்டேன், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் நான் என் வீட்டை விட்டு வந்தது காரணம், அந்த வீட்டை நோக்கி நான் போனோம். இதை தான் பகவத்கீதையில் கிருஷ்ணர் சொல்றார், என்னை நோக்கி வா அப்படின்னு சொல்லி சொல்றாரு அர்ஜுனனுக்கு சொல்லும் பொழுது. அப்படின்னா உன்னை நோக்கி நான் எப்படி வருது அப்படின்னு அர்ஜுனன் கிருஷ்ணரை கேட்குறார். அவர் பல பதில்கள் சொல்றாரு. ஒரு இடத்துல அவர் வந்து பதினாறாவது சாப்டர்லேயோ என்னமோ, கிருஷ்ணா நீ ரொம்ப சுற்றி சுற்றி பதில் சொல்ல, நேரடியாக பதில் சொல், இதை செய்யின்னு சொல்லு நான் செய்கிறேன், சும்மா ஊர் சுற்றி கதை அளந்துட்டு இருக்காது. அப்போ அவர் சொல்றாரு, என்னை நீ மனதில் வைத்து தியானம் செய், ராஜயோகம் சிறந்த வழி. இது கீதையில இருக்கு.
என்னை நோக்கி நீ தியானம் செய்தால் உன்னை நோக்கி நான் வருவேன். இதை தான் பதஞ்சலி முனிவர் ஏழாவது எட்டாவது படிக்கட்டில் என்ன சொல்றாரு? தியானம். அந்த தொடர்ச்சியான தியானத்தினால் கடவுளுடன் ஒன்றாகக்கூடிய சமாதி நிலை. இது உங்களுக்கு புரியும் பொழுது நல்ல ஒரு வாழ்க்கையில் ஒரு முதிர்ச்சி இருக்கிறவங்க நேரடியாக ஏழாவது எட்டாவது படிக்கு போயிடுவாங்க. மற்ற மூணும் அந்த ஏழாவது எட்டாவது படியை நோக்கி செல்வதற்காக அமைக்கப்பட்டவை. சபரிமலைக்கு போகிறீங்க, பதினெட்டு படி வேகமாக ஏறுவோமா இல்லை ஒவ்வொரு படியில் உட்காந்து பத்து நாள் உட்காருவோமா? கடகடன்னு பதினெட்டு படி ஏறுவோம், தரிசனத்தை முடிச்சுட்டு வந்துடுவோம். அதே மாதிரி இந்த ஏழாவது எட்டாவது படியை நோக்கி எந்த அளவுக்கு நீங்கள் வேகமாக போகிறீர்களோ அந்த அளவுக்கு வேகமாக உங்கள் வாழ்க்கையின் குறிக்கோளை நீங்கள் அடைய முடியும் அப்படின்றத பதஞ்சலி முனிவர் சொல்கிறாரு. நீங்கள் கேட்ட கேள்விக்கு அதுலேருந்து பதில் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வரி கேள்வி, பல வரி பதில். வேற யாருக்கா ஏதாவது கேள்வி இருக்கா?